பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் கிரிக்கெட் நடந்தது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். இதுல இந்தியா மாசா ஜெயிச்சது அதுவும் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எனக்கு வடிவேல் படத்துல நடந்த ஒரு காமெடி சம்பவம் தாங்க ஞாபகத்துக்கு வருது. அது என்ன சம்பவம்னு சொல்றீங்களா? அதாவது வடிவேல் ஒரு இடத்துல அடி வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி டயத்துல வந்து இவங்க வந்து எவ்வளவு இவ்வளவு அடி அடிச்சீங்களே முதலாளி, நீங்க எதுவுமே பண்ணலையே அப்படின்னாங்க. ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டாங்கப்பா. அதனால இந்த பயங்கரமா அவங்க முட்டுச்சந்துல பதினோரு பேர் அடி அடின்னு அடிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு காமெடி வந்து வடிவேல் சொல்லுவாரு. அந்த மாதிரி நேத்து இந்தியா மாசா கதற கதற பாகிஸ்தான போட்டு பொளந்து கட்டிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தான் வந்து வங்காளதேசம் வந்து இந்த மேட்ச் இந்த டி டுவெண்ட்டி ஆரம்பிச்சதுல இருந்தே ஒரு மாசான ஒரு ஒரு பிளே நடந்துட்டு இருந்தது. என்ன அப்படின்னு சொன்னா, வந்து ஃபர்ஸ்ட் வந்து வங்காளதேசம் வந்து இந்தியாவை நாங்க விளையாட மாட்டோம், விளையாட அனுப்ப மாட்டோம் டீமை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு பாகிஸ்தான் பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டு நாங்க வருவோம் வரமாட்டோம், தருவோம் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா பில்டப் போட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பாகிஸ்தான் வந்து ஃபைனலா ஒரு டெசிஷன் எடுத்து அவங்க டீமை கொழும்பு பிரேமதாசா மைதானத்துக்கு அனுப்புனாங்க. நேற்று டீம் வந்து மேட்ச் வந்து நடந்தது. இந்த மாதிரி மேட்ச் வந்து நடக்கும் பொழுது நேற்று ஆறு மணிக்கு மேல டாஸ் போட்டாங்க, பாகிஸ்தான் வின் பண்ணாங்க. ஓகே, பாகிஸ்தான் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் நாங்க பவுலிங்ல கிங்குங்க, பவுலிங் வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து பவுலிங் எடுத்தாங்க. பவுலிங் எடுத்தாங்களே, ஒழுங்கா போட்டாங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர்ல ஃபர்ஸ்ட் ஒரு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாங்க. அப்படியே மிரண்டு போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க எல்லாரும். பாகிஸ்தான் சும்மா ஊன்னு கத்திட்டு இருக்காங்க ஸ்டேடியத்துல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அடுத்து நடந்த சம்பவம் தாங்க மாஸ் சம்பவம். நம்ம இசான் கிசான் வந்து ஒரு விஸ்வரூபமா எடுத்து சிக்ஸர்னு போர்னு பொழந்தாருங்க. அப்படி பொழந்ததுக்கு அப்புறம் அவங்க அடங்கி போயிட்டாங்க. எழுபத்தி ஏழு ரன் நாற்பது பால்ல சும்மா மாச பட்டையா ஒவ்வொரு பாலும் வந்து அவங்க ரைட் சைடு போடும்போது லெப்ட் சைடு இப்படி மாத்தி நின்று இப்படி அடிப்பாரு, இந்த பக்கம் போடும்போது இப்படி மாத்தி நின்று அப்படி வெளுப்பாரு. ஸ்ட்ராட்டஜியை மாத்தி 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 பட்டாசா வந்து ஆடினாரு. பாகிஸ்தான் அணி கன்ஃபியூஷன்ல அந்த பவுலரை மாத்தி இந்த பவுலரை மாத்தி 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 போட்டாங்க. ஆனா எதுவும் ஒர்க் அவுட் ஆகல.
நூறு ரன்னுக்கு தொண்ணூத்தி ஏழு ரன்னு கிட்ட கொண்டு போய் தான் அடுத்தது வந்து அவர் வந்து அவுட் ஆனார். அடுத்து வந்த விக்கெட்டும் வந்து ஹார்திக் பாண்டியா உடனே சடனா வந்து இன்னொரு விக்கெட் வந்து விழுந்தது. உடனே வந்து பாகிஸ்தான் வந்து ஊயின்னு பயங்கரமா வந்து ஸ்டேடியமே அலர்ந்துச்சுங்க. அவங்களே வின் பண்ணிட்டாங்க, இப்பவே வின் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ல வந்து இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்க இருக்கும் பொழுது இந்திய அணி தன்னோட பிளானைவே டோட்டலா மாத்தினாங்க. அடுத்து வந்த சூரியகுமார் கொஞ்சம் ஸ்லோவா ஆடினாரு. ஸ்கோர் வந்து மெது மெதுவா போய் நூத்தி எழுபத்தஞ்சுக்கு ஏழு விக்கெட் வந்து விழுந்ததுங்க. அடுத்தது வந்து செகண்ட் பேட்டிங் பாகிஸ்தான் ஆடிச்சு. பாகிஸ்தான்ல ஃபர்ஸ்ட் ஓவர்லயே விக்கெட் காலி, ஜீரோ ரன் ஒரு விக்கெட். செகண்ட் ஓவர்ல அடுத்த விக்கெட் விழுந்துருச்சு. இந்த மாதிரி மாசா இந்திய பவுலர் பும்ரா பூம் பூம் பும்ரா பட்டையா பவுலிங் போட்டாருங்க. அடுத்து நடந்தது நம்ம ஹீரோஸ் எல்லாருமே ஹர்திக் பாண்டியா விக்கெட் எடுத்தாரு. இந்த மாதிரி பல பேர் வந்து நல்லா பவுலிங் போட்டு சூப்பரா விக்கெட் எடுத்தாங்க. இந்த மாதிரி நல்ல ஸ்கோர் வந்து அவங்க முயற்சி பண்ணும் பொழுதெல்லாம் விக்கெட் வந்து ஸ்டேடியம் வந்து பிரேமதாசா மைதானம் வந்து பெருசுங்க. அதனால அவங்க அடிச்ச ஆடினா உடனே அது கேட்சா வந்து மாறிடுது. அவங்க வந்து ஸ்பின் பவுலிங் போட்டா நம்ம வந்து வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பூராமே ஸ்பின்னர்ஸா வச்சிருந்தாங்க. ஆனா நம்ம டீம்ல வந்து fast bowler plus spin bowler ரெண்டு பேருமே இருந்தாங்க. நம்ம டீம் வந்து ஃபாஸ்ட் பவுலரை வந்து யூஸ் பண்ணாங்க, அவங்க வந்து ஸ்பின் பவுலர் மட்டும் யூஸ் பண்ணாங்க. இதனால நம்ம ஆளுங்க வந்து ஃபாஸ்ட் பவுலர் போ போடும் பொழுது அவங்க விக்கெட் வந்து மளமளன்னு விழுந்துருச்சு. கடைசியா ஃபைனலா வந்து இசான் கிசானுக்கு வந்து மேன் ஆஃப் the match வந்து கொடுத்தாங்க. இந்த டீம்ல இந்தியா வந்து சூப்பர் எட்டு தகுதி சுற்று வந்து அடைஞ்சிருச்சு. இந்த சூழ்நிலையில நம்ம வந்து பல்வேறு பிரச்சனைகளை வந்து நம்ம அலசி ஆராயும் பொழுது அவங்க டீம் வந்து போதுமான அளவுக்கு பயிற்சி எடுக்கிறதுக்கு கொடுக்கல. நாங்க அனுப்புறோம், அனுப்ப மாட்டோம், இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ல வந்து இருந்தாங்க. ஸோ பட் இந்த டைம் வந்து பாலிடிக்ஸ்ல நாங்க எட்டு விக்கெட்டு ஆறு ஃபிளைட் விழுந்துட்டோம், இப்படி இப்படி எல்லாம் சிக்னல் காட்டிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. போன மேட்ச்ல ஆபரேஷன் சிந்தூர் வந்து ஆறு விக்கெட்டு ஆறு பிளைட் உள்ள காட்டிட்டோம், இப்படி எல்லாம் பயங்கரமா பில்டப் விட்டாங்க துபாய் நட துபாயில நடந்த மேட்ச்ல. ஆனா இந்த மேட்ச்ல அதெல்லாம் எதுவுமே இல்லை, சைலண்டா வந்து விளையாண்டாங்க. அதே மாதிரி சைலண்டா அவுட் ஆனாங்க, சைலண்டா போய்கிட்டே இருந்தாங்க. இதை வந்து பாகிஸ்தான் அதே நேரத்துல எந்த வித பந்தாவும் காட்டாம தன்னோட டீமை வந்து வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போய் இந்தியா வந்து மறுபடியும் தான் ஒரு மாஸ் அப்படிங்கிறத நிரூபிச்சு இந்திய டீம் வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்தாங்க. ரோஹித் சர்மா கேலரியில கேலரியும் வந்து இந்தியா பாகிஸ்தான் வந்து ரசிகர்கள் வந்து இந்தியா இந்தியர்கள் வந்து அதிகமாக இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாகிஸ்தான் ஆந்தம் போட்டாங்க. அடுத்து வந்து இந்தியன் தேசிய கீதம் வந்து போட்டாங்க. வந்து செம்மையா இருந்தது மேட்ச்சு. நம்ம சேனல் வந்து யோகா சேனல், ஸ்பிரிச்சுவல் சேனல். இந்த மாதிரி ஒரு மாஸ் சம்பவத்தையும் வந்து நம்ம அடிக்கடி வந்து பேசுவோம். நல்ல விஷயங்களையும் வந்து நம்ம சேனல்ல போடுவோம் அப்படிங்கிறதுனால, ரெண்டாவது இது எலெக்ஷன் டைம், எலெக்ஷன் சம்பந்தமான நிகழ்ச்சிகளையும் நம்ம வந்து மிக்சிங் கொடுப்போம். ஸோ நம்ம ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சிக்கு எந்த ஒரு ஆதரவும் கொடுக்கறதில்ல. ஆனால் வந்து நம்ம வந்து ஒரு அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு ப்ரெஸ் மாதிரி நம்ம வந்து போடுறதுனால, ஒரு சேனலா இருக்கிறதுனால நம்ம அனைத்து கட்சிகளுக்கும் பற்றி இந்த எலெக்ஷன்ல நடக்கிற சுவாரஸ்யமான சம்பவங்களையும் நம்ம போட போறோம். ஸோ வந்து சேனலை வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நீங்க பார்க்க முடியும். நம்ம நம்ம ஏரியால நடக்கிற மிக சிறந்த நிகழ்ச்சிகள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து லைவா கவர் பண்றோம். அதுவும் வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்.